சரி, நம்ம வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி என்ன வரைய போகிறோம்னா பெரிய ட்ராகன் தான் வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே வாலை நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா வாலை கொஞ்சம் டிசைனாக போட்டுக்கலாம். ஏன்னா போட்டுக்கிட்டால் தான் பார்க்குறதுக்கு எங்கே இருக்குது நல்லா இருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. அதனால வாலை கொஞ்சம் டிசைனாக போட்டுக்கலாம். வாலை போட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு காலும் போடணும், இரண்டு கால் போடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு இன்னும் எடுப்பாக இருக்கும். இல்லாட்டி வந்து பார்க்குறதுக்கு எடுப்பாக இல்லாமல் மொக்கையாக இருக்கும். ஸோ அதையும் போட்டுக்கலாம். அடுத்து இப்போ வயிறு போட்டுக்கலாம். வயிறை கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் அது ட்ராகன் தெரியும். அதே நம்ம குட்டியாக போட்டால் அது ட்ராகன் மட்டும் தெரியாது, என்னமோ எலி மட்டும் மூஞ்சில் எலியோ அது மட்டும் வந்து தெரியும். அதனால் அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ கலர் அடிச்சுக்கலாம். கலர் அடித்துட்டு இப்போ ட்ராகனுக்கு தலையை போட்டுக்கலாம். தலை கொஞ்சம் வைத்து பல்லும் கொஞ்சம் நம்ம போடணும். ஏன்னா ட்ராகனுக்கு பல் இருக்கும். பல் இருக்கும்போது தான் நெருப்பு வரும். பல் இல்லை என்றால் நெருப்பு வராது ட்ராகனுக்கு எப்பொழுதுமே. அது சரி, நான் வந்து பார்த்த வரைக்குமே அப்படி தான். ஏன்னா பல் இருக்க ட்ராகனுக்கு மட்டும்தான் நெருப்பு வரும். பல் இல்லாத ட்ராகனுக்கு நெருப்பு வந்து வரவே வராது. அதனால் பல்லோடு சேர்த்து போட்டு வந்து நெருப்பையும் போட்டுக்கலாம். அடுத்து அதுக்கு ஒரு ரெண்டு கொண்டை இருக்கும். அதனால் அந்த கொண்டையும் போட்டுக்கிட்டு சென்டரில் ஒரு கொம்பு இருக்கும், அதையும் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு பின்னாடி என்னமோ வாலுக்கு என்னமோ டிசைன் கொடுக்குற மட்டும் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராகனோட ரெக்கை. ஏன்னா இந்த ட்ராகன் வந்து பறக்கும் ட்ராகன், அதுவும் நெருப்புள்ள ட்ராகன். அதனால் அதெல்லாம் நம்ம வரைஞ்சிக்கலாம். சரி, இப்போ நம்ம வரைஞ்சாச்சு. அதே மட்டும் ட்ராகனு இந்த வாலுக்கும் கொஞ்சம் கலர் அடிச்சுக்கலாம். கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் டிசைனாக தான் இருக்கும் ட்ராகனோட வால் நான் பார்த்துருக்கேன். அதனால் அதுக்கு கொஞ்சம் டிசைன் பண்ணிவிட்டு இனிமேல் கலர் அடிக்க வேண்டியதான். மாற்றி மாற்றி கலர் அடித்து அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எப்படின்னா பல்லை மட்டும் விட்டுட்டு பல்லுக்கு அடிக்காமல் பல்லை சுற்றி அடிச்சுட்டு கலர் அடிச்சுட்டு அடுத்து இனிமேல் உடம்பு ஃபுல்லாக கலர் அடிக்க வேண்டியதான். ஏன்னா கலர் அடித்தா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டி மொக்கையாக இருக்கும், பார்க்குறதுக்கே படு கேவலமாக இருக்கும் ட்ராகன். அதனால கொஞ்சம் கலர் அடிச்சுக்கலாம். கலர் அடிச்சுக்கிட்டு மேலே அடிச்சுக்கலாம். ஃபுல்லாக அடித்தாச்சு. இனிமேல் வாலுக்கும் அடிச்சுக்கலாம். வாலுக்கும் அடித்தாச்சு. கொம்புக்கும் அடிச்சுக்கலாம். கொம்புக்கும் அடித்தாச்சு. இனிமேல் நெருப்புக்கு மட்டும் தான் அடிக்கணும். நெருப்பில் கொஞ்சம் அடிச்சிட்டாக்க கொஞ்சம் ஓவர், அவ்வளோதான். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம படம் வரைஞ்சாச்சு.